Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 19/6/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி யூஎஸோட ரேட் கட் டீட்டெயில் வந்துருச்சுங்க. யூஎஸ் வந்து ரேட் கட்லாம் பண்ணலங்க, அதே ரேட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து ஹைக் ஆனது, அந்த மாதிரி சில விஷயங்கள் காரணங்களாக யூஎஸ் வந்துட்டு எந்த ஒரு ரேட் கட்டும் பண்ணலை இப்போக்கி அப்படிங்கிற மாதிரி நியூஸஸ் வந்துருச்சு. அதனால வந்துட்டு இப்போ கோல்டு வந்துட்டு அதே இடத்துல தான் நிற்கிது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது என்னென்னா, ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் மார்க்கெட் மேலே இருந்து ஒரு $50-60 கீழே இறங்குனுச்சு. அதனால அப்படியே வந்துட்டு இப்போ வந்துட்டு ரேட் கட் வரலை, மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்ததுனால ரேட் கட் வரலன்னு கோல்டு ப்ரைஸ் மேலேயும் போல கீழேயும் போல அதே இடத்துல வந்துருச்சு. ஏன்னா மார்க்கெட் ஏற்கனவே வந்துட்டு இது வந்து ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால கீழே வந்து நின்றுடுச்சு, அதே இடத்துல தான் இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 30 இருக்கலாம், இல்லைன்னு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெரி ஒரு க்ளோஸ் கால் சொல்லலாம். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்காக இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு டாலரில் வந்துட்டு ஒரு $10 கம்மியாக இருக்குது. ஓகேங்களா, அது கிட்டத்தட்ட $30 மாதிரி 30 பைசாக்கு மாதிரி வீக்காக இருக்குது. ப்ளஸ் டாலரில் வந்துட்டு ஒரு $10 வந்து இறங்கியிருக்கு. இதனால வெரி க்ளோஸ் கால். 9250, 9280 போகலாம், இல்லைன்னா 9220 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கலாம், இல்லைனா அதே ரேஞ்சிலேயே கூட இருக்கலாம். கண்டினியூ ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து இன்னைக்கு இருக்கும். இப்போ மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரேட் கட் வரலை, அதனால யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வரல. யூஎஸ்ல வந்து ரேட் கட் வந்திருந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே ஏறி இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு வேர்ல்டு சரி எப்படி சொல்றது, உலகத்தில் இருக்க நிறைய போர்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதுனால திரும்பி கொஞ்சம் ஏறி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே திரும்பி ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நேற்று வந்து நியூஸுக்கு வந்துட்டு ரியாக்ட் ஆயிருச்சு மார்க்கெட்டு. அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி வார்ஸ்லாம் வந்துட்டு இன்னும் பெருசாகிட்டே போயிட்டு இருக்க காரணத்தினால திரும்பி கோல்டு வந்து ரியாக்ட் ஆகிறது எப்படி அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். அதனால அதையும் பார்க்கலாம் கொஞ்சம் இருந்து எப்படி ஆகுது அப்படிங்கிறது. அதனால இப்போக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 9220 டு 9280, இல்லைன்னா அதே ப்ரைஸ் ரேஞ்ச் 9250 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு 121 ரூபா, இல்லைனா வந்துட்டு 120 ரூபா 50 காசு அப்படிங்கிற அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. மேலே போகல, ஒரு 50 பைசா டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அந்த நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால அதே ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. 121 அப்படிங்கிற ரேஞ்சிலேயே வந்து சில்வர் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா, இதுதான் 24 கேரட்டுக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 33 ரூபா ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 33 34 ரூபா அது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைனா அதே ரேட் வந்து கன்டினியூ ஆகிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. ஓகேங்களா, இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. சரிங்களா, நம்ம எதிர்பார்த்த டேட்டா வந்து வந்துருச்சு.
அதில் வந்து டேட்டாவில் வந்துட்டு ரேட் கட் வந்து யூஎஸ் வந்து பண்ணலை. அவ்வளோதான் இப்போக்கான அப்டேட்டு. அடுத்த வர ரேட் கட்ஸ் எல்லாம் வந்துட்டு பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ரேட் கட் வந்தோன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி மேலே ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க், சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் வந்து கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா திரும்பி இங்கேருந்து ஃபர்தராக மூவ் ஆன் ஆகி மேலே போகிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? இப்போக்கான அப்டேட் இதுதான். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.